திருச்சிற்றம்பலம் ஆரூர் அரசே போற்றி சிரா திருவையாரா போற்றி திருஞான சம்பந்தனாயனர் திருவாய் மலர்ந்தருளிய திருக்கழுமல திருப்பதிகம் அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழாகிய இத்திருப்பதிகம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு காழிப்பிள்ளையார் அருளி செய்த சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் பாடப்பெறுகின்றது இப்பதிகத்திற்குரிய பண் கொல்லி ராகம் நவரோஸ் தாளம் தாலம் நன்னாரா

மண்ணில் நல்ல வண்ணம் வாழலம் வைகும் வாழலாம் ஆ ஆில் நல்ல தீக்கு யாதும் கூறைவில்லை கண்ணில் நல் அகுதூறும் கழுமலக வள்ளனக பெண்ணில் நல் லோடும் பெருந்தகை இருந்ததில் நல் யாரோடும் பெருந்தகை இருந்ததே ஏதையார் பொற்க தடிசில் பொ தாதையார் முனிபூர தானனைவன் தாதையார் குழையின்தழுமல வளநகர் தேதையால் அவரோடும் பெருந்தகை இருந்ததே ஏ செய்தோழி துயரறு துயலாம் பண்டனை கொன்றையான் மது சடை மூடி கண் துணை நெற்றியான் கழுமல வளநகர் தென் துணையாக ஓர் ஏ யர்வுலோமெந்து நீ அசைவொழி நெஞ்சமே நியர்வலை முங்தையேரிழை அவளோடும் கயல் வயல் குதி கோடும் கழுமளவளகர் தயற்பல துதிசைய பெருந்தகை இருந்ததே அடைவிலோ நீ அயர் ஒழி நின்று பிடையமர் கொடியினவர் தொழுதழும் கடை உயர்மாடமா தழுமளவளகடை நடலோடும் ஏ ஏர் ப நெஞ்சமே மறை பல கற்ற நல் வேதி ஏற்கழுமல வளகடை திருந்திடை அவளோடும் பெற்றனையுடை பெருந்தகை இருந்ததே குறைபளை அது மொழி ஒழி நெஞ்சவே நிறைவளை கையால் நேரிழை அவளோடும் கரைவளர் பொழிலனி கழுமளவளகர் விரைவள சடை மூடி பெருந்தகை இருந்ததே ஏ அறுவரை எடுத்தவன் நலிட நெருக்கினார் விரலினால் நீடு யாழ்ப்பாடவே கருக்கு வளரும் செய்தான் கழுமளவழகன் பெருக்கும் நீரவனோடு பெருந்தகை இருந்ததே ஏன் நெடியவன் பிரமனும் வர் அடியோடு முடியறிய கடி கடிக்கமல் பொழில நீ பிடி நடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே ஏன் தாரு தத்துடை சமண சாக்கியர்கள் தம் சொல் கலைந்தடியினை அடை கரு பொ வளர் வளநகர் தேரத்தாலோடும் பெருந்தகிருந்ததேயே கருந்தடம் தேன்மங்கு கழுமல வள நகர் பெருந்தடம் கொங்கையோடி இருந்த எம்பிராந்தனை അരുതമി ഞാനസം പന്തസൻ തമിഴ് വ്രവർ അവർ പോയ് വിളകാൾ വരേ തമിഴ് വ്രവർ അവർ പോയി വിളകൾ വരേ വിളകയാൾ വരേ ഏറ്റമ്പലം ദേവി திருநிலை நாயகி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி